அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு மே 22, கிட்டத்தட்ட புதன்கிழமையில் இருக்கிறோம். சமூக சீர்திருத்தத்தை ஏற்படுத்தியவர் ராஜாராம் மோகன் ராயோட பிறந்த தினம் இன்று. வங்காளத்தின் ஹூக்ளி மாவட்டம் ராதாநகர் கிராமத்தில் 1722 பிறக்கிறார். உயர்கல்விக்காக பாட்னா செல்கிறார். 15 வயதுக்குள் ஆங்கிலம், பிரெஞ்சு, லத்தீன், ஹீப்ரூ, கிரேக்கம், சமஸ்கிருதம், இந்தி ஆகிய மொழிகளை கற்றார். வேத சாஸ்திரங்கள், உபநிடதங்களையும் ஆழ்ந்து கற்றுக்கொண்டார். சிலை வழிபாடு, சடங்குகள், சாதிவெறி, மதவெறி, பழமைவாதங்களுக்கு எதிராக செயல்பட்டார். இதனால் தந்தையுடன் கருத்து வேறுபாடு எழுந்தது. கொல்கத்தாவில் வட்டி கடையில் வேலை செய்தார். பின்னர் 5 ஆண்டுகள் கிழக்கிந்திய கம்பெனியின் வருவாய்த்துறையில் பணியாற்றினார். ஆங்கில நாகரிகம் பிடித்திருந்ததால் இங்கிலாந்துக்கு பல முறை சென்று வந்தார். சமூக ஏற்றத்தாழ்வுகள், முறைகேடுகளைக் கண்டு வெகுண்டார். சாதி மத சமூகத்தில் சீர்திருத்தம் கொண்டு வரும் முயற்சியாக கொல்கத்தாவில் 1815 ஆத்மீக சபையை உருவாக்குகிறார். 1815 சாதி மத சீர்திருத்தத்தை கொண்டு வருவதற்காக ஒரு சபையை உருவாக்குறார் ராஜா ராம் மோகன் ராய். அடிக்குறுக்கா நம்ம தொடர்ந்து கேள்விப்பட்ட பேர். நம்ம பல நபர்களை அம்பேத்கர், பெரியார், அதுக்கடுத்து இன்னும் காந்தி, இவங்கெல்லாம் முக்கிய ஆளுமைன்னு சொல்லி பல பேர் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். திரும்ப திரும்ப இது பாட புத்தகங்களில் வருது. அதில் ராஜாராம் மோகன் ராயும் ஒருத்தர். இந்த மற்ற 3 பேர் குறிப்பிட்டல அவங்களோட வரலாறு பற்றி கூட கொஞ்சம் போல தெரியும், ஏதோ ஒன்று பண்ணி நம்ம எழுதுவோம். ஆனால் இவர் பண்ணினதில் பல பேர் எழுதலாம், இருந்தாலும் இவர் 1815 சாதி மத ஏற்றத்தாழ்வுக்காக பல விஷயங்கள் பண்ணியிருக்காருன்றதை நம்ம நினைவு கூற வேண்டும். ஆத்மீக சபை. இதன் மூலம் அனைத்து மக்களும் சாதி மத வித்தியாசமின்றி ஒன்றாக இணைந்து ஒரே இறைவனை வழிபட வழிவகுத்தார். பெண் உரிமை, பெண் கல்வி, விதவை திருமணம், பெண் சொத்துரிமைக்காக பாடுபட்டார். உடன்கட்டை ஏறுதல், பலதார மணம் போன்றவற்றுக்கு எதிராக தீவிரமாக போராடினார். வேதாந்த சாஸ்திரங்களின் சாரத்தை 1819 ஆங்கிலத்திலும் வங்காள மொழியிலும் எழுதி வெளியிட்டார்.
உபநிடதங்களை மொழிபெயர்த்தார். இயேசுவின் போதனைகளை திறனாய்வு செய்து இயேசுவின் கொள்கைகள் அமைதிக்கும் ஆனந்தத்துக்கும் வழிகாட்டி என்ற நூலை 1820-ல் வெளியிட்டார். ஆங்கிலம், இந்தி, பெர்ஷியன், வங்காள மொழிகளில் பல கட்டுரைகளை எழுதினார். ஆங்கில முறை கல்வி போதிக்கும் பள்ளியை 1822-ல் நிறுவினார். 1922-ல் சௌரி சௌரா சம்பவம். அதே 100 வருஷம் கழிச்சு, 100 வருஷத்துக்கு முன்னாடி 1822-ல் ஆங்கில கல்வியை போதிப்பதற்காக ஒரு பள்ளிக்கூடத்தை நிறுவுகிறார். மேற்கத்திய இந்திய கற்றல் முறை இணைந்த பாடத்திட்டம் கொண்ட வேதாந்த கல்லூரியை 1826-ல் நிறுவுகிறார். 1815-ல் ஆத்மீக சபை சமூக சீர்திருத்தத்துக்காக, 1822-ல் ஆங்கில முறையை போதிக்கும் கல்வி, 1826-ல் வேதாந்த கல்லூரியை நிறுவுகிறார். மேற்கத்திய கற்றல் மற்றும் இந்திய கற்றலை சேர்த்து இந்தியாவின் முதல் சமூக மற்றும் மத சீர்திருத்த இயக்கமான பிரம்ம சமாஜத்தை நிறுவுகிறார். சாதி ஒழிப்பு, குழந்தை திருமணம், சிசுக்கொலை, தீண்டாமை ஒழிப்பு, பெண்கள் முக்காடு அணியும் முறைக்கு எதிராக குரல் எழுப்பினார். கோயில்களில் உயிர் பலி போன்ற சடங்குகளை நிறுத்துமாறு அறிவுறுத்தினார். மனிதர்களிடையே தர்மம், நீதி, கடவுள் பக்தி, கருணை, நல்லொழுக்கம், மத நல்லிணக்கம் ஆகிய உணர்வுகளை தூண்டினார். உடன்கட்டை ஏறும் சதி பழக்க வழக்கத்துக்கு எதிராக வெகுகாலம் போராடினார். அதன் பயனாக 1835-ல் வில்லியம் பெண்டிங் கொண்டு வந்த சட்டத்தால் அது ஒழிக்கப்பட்டது. 1833 போட்டிருக்கு. 1823 தான் சரியாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த உடன்கட்டை ஏறுற பழக்கம் அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மாபெரும் கல்வியாளர், சிந்தனையாளராகவும் திகழ்ந்தார். மேற்கத்திய மருத்துவம், தொழில்நுட்பத்திலும் சிறந்து விளங்கினார். தற்போது உலகம் முழுவதும் வலியுறுத்தப்படும் பெண்ணுரிமைக்காக 200 ஆண்டுகளுக்கு முன்பே போராடியவர். மோசமான பழக்க வழக்கங்கள், சடங்குகளை ஒழித்து சமூக சீர்திருத்தத்துக்காக போராடியவரும் முக்கிய இந்திய சீர்திருத்தவாதியுமான, இந்திய மறுமலர்ச்சியின் தந்தையான சமூக சீர்திருத்தவாதியான ராஜா ராம் மோகன் ராய் 61 வயசில் 1833-ல் இறந்து போயிடுறார். 1772-ல் பிறக்கிறார். முக்கியமான ஒரு ஆளுமை. இவரை பற்றி சந்திச்சிருக்கிறோம். இவர் இன்னைக்கு புதன்கிழமை. நன்றி, வணக்கம்.